அதே இப்படி மேலால கணக்க போட்டு இப்படி ரெண்டு கொண்டு
சிங்களம் பே. கதிர்காமத்தினுடைய அந்த முன் வாசல்ல இருந்து சூரங்கோட்டையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் அப்படி பிளாக் பண்ணிட்டு போகணும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சரின்னு வந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கும் போது நான் கூட கவனிக்கல. என்னோட மச்சின நம்பிக்கை வந்து கல்லில் இருந்துட்டாரு, என்ன இருக்கிறேன்னு இங்கே வாங்க தான் அப்படின்னு கூட்டிக் கொண்டு நான் காட்டினார். என்ன இங்கே பாருங்க, எவ்வளவு அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களில் வந்து குடும்பங்களாக வந்து அமர்ந்து கொண்டு கதிர்காமம் பெரிய கோவில் ருத்துனு மகா ஹட்ரகம தேவாலய. என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப் MNF. எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். அண்ட் எஸ், பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கதிர்காமத்தில் நின்று கொண்டிருக்கோம்.
நான் உங்கள் தனு.
இன்றைய தருணம் பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம், இந்த இடத்துல வந்து நிறைய பக்தாடியார்கள் வந்து வருகை தந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வந்து யானைகள்லாம் வந்து இந்த இடத்துல நின்று கொண்டிருக்குது. நிறைய பக்தாடியார்கள் அதை வழிபட்டு யானைகளுக்கு வந்து அந்த பிள்ளைகள் பெரியவர்கள் எல்லாம் வந்து அந்த பழங்கள் எல்லாம் கொடுத்து வழிபட்டு கொண்டிருக்காங்க. அதையும் அப்படியே பார்த்துட்டு மக்களையும் பார்த்துட்டு அப்படியே சூரன்கோட்டை தான் நாங்கள் போக போகிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓ பார்த்து பார்த்து கொடுங்க கொடுங்க கொடுங்க.
சரி, ஓகே, அப்படியே போவோம். என்னடனும் அப்படியே பேசிட்டே போவோம். ஆனால் உண்மையாக வந்து கடும் க்ரௌடாக இருக்குது.
நம்ம வரும்போது க்ரௌட் இல்லை.
ஆமாம்.
பாருங்க.
இந்த கதிர்காம இந்த வருட திருவிழா ஆரம்பித்து அந்த முதலாவது இரண்டாவது நாள்னு நினைக்கிறேன். அந்த யானையெல்லாம் மதம் பிடிச்சி ஓடுனதுன்னு.
ஓ ஓ
அப்படி மதம் பிடிக்குமா இருந்தால் சரி. ஏண்டா முதலாவது நாள் ரெண்டாவது நாள் அந்த இருந்த மக்களை விட இப்போ வந்து கடுமையாக இருக்காங்க.
ஓ, அது புதுசாக பழக்கப்பட்ட யானையா?
கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நடக்கும். புதுசாக பழக்கப்பட்ட யானையா?
ஓமா, இந்த வருஷம் நான் ஃபஸ்ட் எடுத்துக்காங்களா பெரேராவுக்கு.
ஆ ஆ அது சரி. ஆ
அப்போ அதனால அது பழக்கப்படாதால அந்த மியூசிக் சத்தம் அது இதெல்லாம் கேட்டு மதம் பிடிச்சான்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ இந்த யானை வந்து கொம்பன் யானைன்றது தான் போல.
ஓ இதான்.
கிட்ட போய் பார்ப்போம். என்ன உருவம்டா சாமி, மோசமான உருவம்.
ஓ ரொம்ப மோசமான பொண்ணா சாமி.
வாழைப்பழம் ஏதாவது எடுத்து இருந்தால் கொடுத்துருக்கலாம்.
இல்லையே, இதுதான் நம்ம சொன்னோம். நம்ம
ஆமாம்,
வாழைப்பழம் வேணாம்.
வாழைப்பழம் மாநாட்டு என்ன பண்ணுறது?
ஓ அது வேணாண்டா அது.
பார்த்தாலே பயமாக கிடக்கு.
ம் அதே இப்படி மேலால கணக்கை போட்டு இப்படி கண்டு விடுறது.
சிங்களம் பே
இல்லை இல்லை இல்லை,
இல்லை, எங்கட ஊரில் எங்கடக்கு தான், ஆனால் பக்கத்தில் நிற்கலாம்.
எங்களோட வில்லேஜோட நிறைய கிடக்கு.
ம் சரி, அப்படியே போவோம் என்ன.
ஓ ஓ என்ன தெரியாது.
ஆ இது என்னன்னு தெரியலண்ணே. ஆனால் பஞ்சாலைன்றது மட்டும் விளங்குது.
ஓ அது மட்டும் தானே உள்ள போக விட மாட்டாங்க போல, கம்போடையில் அடிக்காங்க.
ஆமாம், ஓ வளைச்சி வளைச்சி பஞ்சாலையாக தான் இருக்குது. சிங்களம் தெரிஞ்சாலும் என்ன எழுதிருக்கின்றது வாய்ச்சி நான் பார்க்கலாம், அது வந்து தெரியாது.
இவங்களுக்கு மட்டும் என் கதிரை கொடுத்தீங்க?
காலை 6:30 மணி முதல்
எங்களை இந்த ஊருக்காரங்க நினைக்கிறேன்.
இந்த ஊருக்காரங்களா
ஆலோக பூஜாவை தொடர்ந்து எங்களுடைய கதிர்காம பெருமாளுடைய பெருவிழாவுகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட காத்திருக்கிறது.
ஓ, இந்த ஊரை காராக மதிப்பு
என்னன்னு தெரியல.
அதே போல நாளை தினம், நாளை மறுதினம் ஆகிய நாட்களில் வந்து எங்களுடைய சக்தி
கதிர்காமம் பெரிய கோவில், ருத்துனு மகா ஹட்ரகம தேவாலய. சரி ஓகே, நம்ம வந்து உள்ளே போக தேவையில்லை.
இந்த இடத்துல இருக்கிற அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணிட்டியா?
உள்ளே வந்து அடுத்த பிளாக்கில் அதை காட்டிக்கொள்வோம்.
ஓ
இப்போ வந்து சூரங்கோட்டைக்கு போகிறதா தான் நம்ம சொன்னாம.
ஓ
சரி, சூரங்கோட்டை போகிறதா இருந்தால் இந்த வழியால் போகணும், இப்படி போவோம்.
ஓ ஓ ஏய்தா இது தான் இது கோயிலே வந்துட்டு வெளியே வர வழி தான்.
இல்லை இல்லை, நம்ம இந்த ஓரத்தால் போடலாம் தானே.
ஆ போட்டு போ.
இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு சக்தியை நாங்கள் இங்க வந்திருக்கக்கூடிய பக்த அடியார்களுக்கு நாங்கள் சொல்லியாகணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எங்களுடைய கதிர்காமத்தினுடைய 16 காவல் நாட்களில் நடக்கிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளவு பக்தர்கள் எங்களுடைய முருகப்பெருமானை தரிசிக்கணும் அப்படின்னு நோக்கத்துக்காக எவ்வளவு பேர் வருகிறார்கள் சொல்லி. எனவே இந்த சனக்கூட்டத்துக்குள்ள சனப்புழக்கம் நிறைந்த இந்த இடத்துல உங்களுடைய உடைமைகளையும் உறவுகளையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய ஒழுக்கமாக இருக்குது. தயவு செய்து உங்களுடைய உடைமைகள், உங்களுடைய பணமாக இருக்கலாம், பணப்பையா இருக்கலாம், சொன்னா உங்களுடைய செல்போன் போன்ற முக்கியமான உடைமைகளை வந்து
ஓ, என்ன க்ரௌடாப்பா அது?
வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருப்பதாக எங்களுடைய கதிர்காம போலீசார்கள் சொல்லியிருக்காங்க. எனவே தயவு செய்து எவ்வளவு சனக்கூட்டம் இருக்கிற இடத்துல.
கொஞ்சம்
எனவே உங்களுடைய உங்களுடைய பாதுகாத்துக் கொள்ள
ம், கடும் க்ரௌடாக இருக்கேனே.
ஓ, நம்ம வர விளாட்களே இல்லை.
அது மட்டும் இல்ல, உங்களோட வந்து முக்கியமாக
கொஞ்சம் அப்படியே போவோம்.
ஓ, தண்ணி கொடுக்காம போயிரியா போய்யா காய்ச்சியா
காசி கதிர்காமத்தினுடைய அந்த முன் வாசல்ல இருந்து சூரங்கோட்டையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் அப்படி பிளாக் பண்ணிட்டு போகணும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்னு சரின்னு வந்து நாங்கள் வந்து கொண்டிருக்கும் போது நான் கூட கவனிக்கலை. என்னோட மச்சின வந்துட்டு கல்லில் இருந்துட்டாரு, என்ன இருக்கிறேன்னு கேட்க இங்கே வாங்க தான் அப்படின்னு கூட்டிக் கொண்டு நான் காட்டினாரு. பாருங்க, உங்களுக்கு நான் அதை அப்படியே காட்டுறேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நாங்கள் இந்த வழியாக தான் அப்படியே வந்து நாங்கள் அப்படி சூரங்கோட்டையை சுற்றி பார்த்து வருவோம்ண்டு. அம்புலன்ஸ் கூட அந்தாண்டு போகுது அவசரமாக. இல்லை இல்லை, ஆனால் உண்மையிலே அந்த அம்புலன்ஸை விட அவசரமாக நாங்கள் வந்து நாங்கள் ஏன்னா டைம் வேறு காணாது. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா சரி 5:30 ஆயிடுது. என்ன மச்சினன்
வாங்க காட்டுறோம்.
நம்மட தமிழை கொண்டதும் இல்லாத நம்மட தமிழ் எழுத்துக்களை கொண்டு போய் அங்கே பாருங்க,
ஆ இங்கே பாருங்க, பாருங்க, ஜென்சன் எவ்வளோ டீசெண்டாக இங்கிலீஷில் போட்டிருக்காங்க.
இங்கிலீஷ்ல எழுதி வச்சுக்காங்க.
சிங்களம் எங்களுக்குமே தெரியாது. அது சிங்களம் சரியா இருக்கான்னு தெரியா, சரியாக தான் இருக்கேன்னு நினைக்கிறேன்.
சரியா?
இங்கே பாருங்க, தமிழை ஆண்கள், இதுக்கு என்ன சொல்லலாம்?
இதுக்கு நாங்க கல்லு தான் தேடணும்.
அதான் நீங்கள் கல்லில் வந்து இருந்து நீங்கள்
போதான்
என்ன செய்கிறேனே,
வந்தது போய் இது வாங்க போவோம்.
நம்மட நாட்டு நடப்பு கூட அப்படி தான் இருக்கு.
அப்படித்தான் என்ன செய்யற அப்படி
கவன் அங்காலும் விழுந்துடாம
வாங்க போவோம்.
சரியாண்டு அந்த ஆண்கல்ல பார்த்துட்டு அப்படியே வந்தாங்க. உண்மையாக வந்து ஒரு சிரிப்பாடைக்கலாம், சும்மா சாதாரணமாக சிரிக்கிற தப்பாக நினச்சி கொள்ளாங்க. சரியாண்டு பெண்கள் என்ற அந்த வசனமாக ஒழுங்கா இருக்கிறா அப்படின்ட்டு பார்ப்போம். உண்மையாக வந்தாங்க. பெண்களும் பெண்கள் என்றிக்கு என்ன செய்யலாம் இது? இல்லை
சும் பண்ணி எடுப்பா தான், சும் பண்ணி எடுப்பான்.
விளங்குது. சும்மணி எடுக்கியா?
ஓ
இது என்ன லேடிஸ் டாய்லெட். சும்மணி எடுத்தா திருத்தி அடிப்பாங்க.
மேடத்தை மேல எடுப்பான்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்கள்ற அது ஆண்கள்ற மனசில் கூட இருந்தால் கிட்ட போய் நாங்கள் வீடியோ எடுக்கலாம். பொம்பளைகள் வர்றாங்க பாருங்க, போய் கொண்டிருக்காங்க. அவர்கிட்ட போய் நாங்கள் கிட்ட போய் நின்று அந்த சொல் வசனத்தை காட்டுறதுக்கு நாங்கள் வீடியோ எடுத்த மாதிரி இருந்தால் ஏதோ ஒன்று பொம்பளையில் வீடியோ எடுக்க வாரான்னு திரத்தி அடிப்பாங்க. ஒரு பெரிய ஒரு அவமானமாக போயிடும். நம்ம பிரச்சனையில் போவோம் அப்படி.
பிரச்சனை போ வாங்க,
ஓ அது வசனம் வசனம் இது எப்படி இருக்கட்டும், நம்ம உயிரோட நம்ம வந்து சாமியாக கும்பிட வந்தீங்க, நல்லபடியாக முருகப்பெருமானை கும்பிடுறது போவோம்.
உயிர் முக்கியம். தமிழ் சொல் தானே தான் கேவலம் மாதிரி, எதை தான் கவலையா இருக்கு.
அதான் என்ன இல்லை உண்மையிலே வந்து வசனம் இல்லை நீ வரும்.
ஓ
சரி, அதில் விட எனக்கு ஒரு டவுட்டு
என்னதான்
இல்லை இல்லை அந்த வசனத்தை பார்த்தோன்னே எனக்கு டவுட் ஆகுது. சில நேரம் உண்மையிலே அது கல்லாவே இருக்குமான்னு
எனக்கு அல்ல.
என்ன சரி இல்லை எல்லா மனசுல கூட இப்படி தானே ஏரியானே ஒரு ரவுண்ட் அடிக்குமா போய் பார்ப்போம்.
ஓ போய் பாப்போமா? கண்டிப்பா வாங்க.
இல்லை இல்லை மனசில் கூட போகிற தப்பாக நினைக்காங்க. நாங்கள் ஜென்ஸ் இடத்துக்குள்ளே போய் வெளியில் நின்று பார்க்கும் அந்த சொல் வசனம் வந்து உண்மையாக வந்து சரியா இருக்கான்றது தானே பார்ப்போம்.
ஓ பாப்போம் வாங்க.
அது மட்டும் தானோ இன்றைக்கு வேலை நமக்கு இந்த கதிர்காமத்தை சுற்றி இருக்கிற அந்த சொல் பிரயோகங்கள், அதாவது அந்த வாசகங்களை எல்லாம் வாசித்து வாசித்து சரியா இருக்கா பிள்ளையா இருக்கான்னு பார்க்குறேன் நம்மளோட இன்றைய பிளான்.
ஓ ஓ அந்த ஒன்று தான், அதுல தமிழ் எழுத்து அறி வாங்க போய் பாப்போம்.
பார்ப்போம் எப்படி இருக்கேன்னு சொல் பிரயோகங்கள்லாம் பாக்கியா. சரி ஃபுல்லாக இறங்கியாச்சு.
என்ன இருக்கு பாப்போம்.
இனி என்ன அடி வாங்கணும்னு முடிவு எடுத்தாச்சு. சட்டை கழியா போய் வீட்டுக்கு அந்த சரியா பார்ப்போம்.
சத்தமாச்சா தெரியும்.
இப்புனித பூமியை மலசல கழிவுகளால் அசுத்தம் செய்யாதீர்கள்.
சரியா தான் இருக்குது, சரியா தான் இருக்கு.
சரியாதான்?
போவோம்.
இது மட்டும் சரியா இப்படியானுங்க ஆண்களை தானே அவமானப்படுத்தி போட்டாங்க.
இல்லை, ஆண்களை மட்டும் இல்லை, பெண்களையும் தான்.
ஓ, பெண்களை தான் ஒரே அவமானமா போச்சு.
தனு, அடுத்து ரெண்டாவது மனசில் விட வந்துட்டு என்னடா பக்கன்னு திரும்ப கூட சில மனசில் என்னென்னு தெரியாது, சும்மா நார்மலாக திரும்பி பார்க்கணும்.
ஓ தான். ஓ
சரியா? சரியா இருக்காண்டு முதலாவது மனசில் கூட சரியா இருக்காண்டு பாருங்க.
ஓ அது சரிதான். ஆண்கள் என்றது பெண்கள் என்ற ஒன்றையும் காணல தான்.
இல்லைங்களே
ஆண்கள் பெண்கள் என்ற ஒன்றையும் காணலையே.
அப்படின்னு இப்போ கடுமையாக வந்து நம்ம கமெண்ட் பண்ண போகிறாங்க. நீங்கள் கதிராமத்து சாமி கும்பிட போனாடா, இந்த மனசில் கூட உங்களை பார்த்துருக்க போனாடான்னு தப்பான ஐயாங்க. என்ன அப்படி இல்லாமல் இல்லை, நாங்கள் சாமி கும்பிட்றது தான் வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் சொல்லியிருந்தோம் சூரங்கோட்டையை தான் பார்க்க போகிறோம்ண்டு.
ஓ,
அப்போ எதிர்ச்சி அப்படி வந்த நாங்கள் என்ன செய்கிற
தமிழர்கள்ன்ற கோவிலே தமிழ் எழுத்துக்கள் பிள்ளையா இருந்தா தமிழனை கோபம் பெறத்தானே செய்யும்.
நீ தமிழர் கோயிலாது
ஓ, முருகன் தமிழர் கடவுள் தானே தான்.
சிங்களாக்களும் கும்பிட்றவங்க என்னம்மா என்று தெரியாது நமக்கு.
ஓ
சே, சூரங்கோட்டையை சுற்றி பார்க்க போய் கடைசியாக மனசில் கூட சுற்றி பார்க்க வச்சுட்டானு. சரி பாப்போம், அடுத்த வீடியோ அடுத்த பிளாக்ல கட்டாயம் சூரங்கோட்டைக்கு போவோம்.
ஓ,
நீ ஒன்றும் செய்யலை, நாங்கள் போனாங்க அப்படி திரும்பி வந்துட்டோம். நீங்களும் வந்து கோவிச்சு கொள்ளாங்க. என்ன ஒரு மாதிரியாக வந்து இப்படி மலசல் கூட தான் காட்டி தர்றானு. உண்மையிலே வந்து நாங்கள் யதார்த்தமாக தான் நாங்கள் அந்த வழியாக வந்து பிரயாணம் செய்த நாங்கள். அப்போ உண்மையிலே வந்து தமிழ் எழுத்தில் வந்து பிழைகள் இருந்துச்சு. அப்போ அதையும் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும், இதை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் இந்த வீடியோ பதிவு செய்து நாங்கள். சரி, அப்படியே போயிட்டு இந்த கதிர்காமத்தில் வந்து நிறைய பக்த அடியார்கள் மக்கள்லாம் வந்து தரிச்சு அந்த இருந்து கொண்டிருக்காங்க. அந்த விடயங்களை நான் அப்படியே வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளவு அந்த மக்கள் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களில் வந்து குடும்பங்களாக வந்து அமர்ந்து கொண்டு ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். இங்கே பாருங்க, இந்த பக்கம் கூடாரங்கள் அமைத்து உண்மையிலே வந்து இந்த பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இனம், மதம், மொழிகள் பேதங்கள் கடந்து அந்த விருப்பு வெறுப்புகள், எதிர்ப்புகள், கோபங்கள் எல்லாமே வந்து கடந்து எல்லாமே தாண்டி எல்லாருமே வந்து பன்முகத்தோட ஒரு ஒற்றுமையோட ஒரு சந்தோஷமாக வந்து உண்மையிலே வந்து இந்த கதிர்காமத்தில் வந்து வருகை தந்து வழிபட்டு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பக்கம் சாப்பாடு நாயகன் சமைச்சு கொண்டிருக்காங்க. அன்னதானமும் கொடுபடுறான், சரி சாப்பாடுகளும் சமைக்கிறது தான்.
என்ன பண்ணிக்க?
இந்த வருடம் வந்து உண்மையிலே வந்து அவ்வளோ பக்தாடியார் நல்ல சனம்.
ஓ நிறைய ஆக்கள்.
போன வருடத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்திருந்தேன், நான் இந்த அளவு இல்லை,
ஆ
கடும் க்ரௌடாக இருக்குது. என்ன அந்த பக்கம் நெஸ்டமால்ட்டு பிளேன் கொடுக்காங்க நினைக்கிறேன்.
போமா போமா.
கண்டிப்பாக பெரிய ஒரு லைனாக இருக்கும். நம்ம 2 வார நேரம் நாளைக்கு மதியம் ஆயிரும்.
ஓ ஓ நம்மளே போட்டு குடிச்சிடலாம்.
அப்படியே வந்துட்டோம். அப்படியே அதில் போயிட்டு வரும். வேணாட்டானோ மாணிக்கங்கையும் காட்டிட்டு அப்படியே முன்னுக்கு போயிட்டு வரும்.
ஓ மாணிக்கங்க பார்த்துருவோம். ஓ
லோகச்சந்திரனுக்கு நான் பேசுறது கேட்டீங்கன்னு சொன்னா உடனடியாக எங்களுடைய சக்தி டிவி கலையத்துக்கு வருமாறு.
இந்த மாணிக்கங்க பாலத்துக்கு மேலே போய் நம்ம அங்கே சேரலாமா? அவ்வளோ க்ரௌடாகி.
கஷ்டமாக தான் இருக்கு, பார்ப்போம். ஃபோனெல்லாம் கவனமாக தான்.
ஓ வேணே கட்டுப்பாடு மாட்டா சரி,
ஓ ஓ எடுத்த மாதிரி தான். லைட்டும் போட்டுட்டாங்க தான்.
ரைட்டாக பிடிக்கணும். அப்பா இது என்ன க்ரௌடு அப்பா? சரி என்ன தனு போ.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆரம்பித்த இடத்துக்கே இறுதியாக வந்துட்டோம். நாங்கள் இந்த இடத்துல வந்து இருந்து கொண்டிருக்கோம். ஓகே, இந்த வீடியோ வந்து முடிக்கிற இறுதி இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துங்கன்னு நினைக்கிறேன். இது யாரோட மனசையும் புண்படுத்துகிற நோக்கத்தோட இதை எடுக்கல. தப்பாக இருந்த உண்மையில வந்து மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா ஓகே, இந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.